தஞ்சாவூர் மாவட்டம் மன்னர் சரபோஜி அரசு கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் புதிய விரிவான மினி பஸ் திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கின் படி பேருந்து வசதி கிடைக்கப்பெறாத இடங்களில் வசிக்கும் மக்கள் பயன்பெறும் வகையில் புதிய மினி பஸ் வசதியினை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்து சிறப்பித்தார். நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் தொகை கொண்ட கிராமங்களை நகர பகுதிகளுடன் இணைக்கும் விதமாக இயக்கப்பட்ட இந்த திட்டத்தின்படி தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்து தொன்னூற்று நான்கு புதிய வழித்தடங்கள் மற்றும் புதிய திட்டத்திற்கு மாறுதல் செய்யப்பட்ட ஆயிரத்து ஒன்பது வழித்தடங்கள் என மொத்தம் மூன்றாயிரத்து நூற்று மூன்று வழித்தடங்கள் அடையாளம் கண்டறியப்பட்டு செயல்படுத்தப்பட உள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் பேருந்து இயக்கப்படாத இருபத்தைந்தாயிரத்து எழுநூற்றி எட்டு கிலோமீட்டர் நீளத்திற்கு புதிதாக பேருந்து வசதி கிடைக்கப்பெறும். இந்நிகழ்வில் அமைச்சர் பெருமக்கள் பலரும் பங்கேற்ற நிலையில் துறையின் அமைச்சரான சாசி சிவசங்கர் அவர்களும் டெல்லி சிறப்பு பிரதிநிதி ஏ கே எஸ் விஜயன், தாட்கோ தலைவர் இளையராஜா, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மேயர் மற்றும் துணை மேயர் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றனர்.